எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமபுத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் இல்லாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்ட்டு முழுமையான விவரங்கள் பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ரீசேஷன் உங்களுக்கு 2017 ரீசேஷனு. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 51ங்க AF 5748ங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு FC உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாம் அனைத்தும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. Steering normal steering, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் 30 பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பம்பர், ஹூக்கு பட்டு, டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, கார் எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட இம்ப்ளிமெண்டட் டிராக்டர்ஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,30,000 கொடுத்து சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.